வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக போக்குவரத்து கழகங்களை காலி பணியிடங்களை குறித்து அமைச்சர் வெளியிட்ட ஒரு முக்கிய தகவலை இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்கலாம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழகத்துடைய போக்குவரத்து துறை அமைச்சர் சில விளக்கங்களை குறிப்பிட்டிருக்காரு. போக்குவரத்து ஊழியர் ஊழியர்கள் எல்லாமே கடந்த ஜனவரி ஒன்பதாம் தேதி அன்று முதல் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. அவர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டதுடைய காரணம், நோக்கங்கள், அதன் விளைவுகள் என்ன நடக்கும் அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் விளக்கத்தோடு கூறியிருக்காரு. ஊழியர்களின் எண்ணிக்கை குறைவாக இருப்பதால் பணிச்சுமை அதிகம் உள்ளது என்று போக்குவரத்து சங்கங்களின் கோரிக்கை உண்மைதான். ஸோ கண்டிப்பாக போக்குவரத்து கழகத்தில் ஊழியர்களுடைய எண்ணிக்கை வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருப்பது உண்மை அப்படின்றத அவரே விளக்கிட்டார். ஸோ அதனால் பணிச்சுமை அதிகமாக இருக்குது. ஸோ சரிவர இயக்கங்கள் எதுலேயுமே போக்குவரத்து கழகத்தில் நடைபெறவில்லை. ஸோ போக்குவரத்து கழகத்தில் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி காலி பணியிடங்களை எப்போ உயர்த்துவாங்க அப்படின்ட்டு அனைத்து தரப்பு மக்களுமே எதிர்பார்த்துட்டே இருக்காங்க. ஸோ தமிழக அரசு இதற்குண்டான அறிவிப்பை எப்போ வெளியிடுவாங்க, இந்த ஆண்டு டிஎன்எஸ்டிசிக்கு உண்டான அறிவிப்பு எப்பொழுது வெளியிட போகிறாங்க, இதுதாங்க மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டே இருக்காங்க. ஸோ போக்குவரத்து கழகத்தில் driver, conductor, A E, J E, technical assistant இப்படி அனைத்து விதமான பணியிடங்களுமே வெளியிட போகிறதா தகவல் வந்திருக்குங்க. ஸோ போக்குவரத்து கழகத்தில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்ட்டு நினச்சிங்கன்னா என்னென்ன விதிமுறைகளை பின்பற்றணும்? தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் driver, conductor, A E, J E, technical assistant இப்படி அனைத்து விதமான பணியிடங்களுமே வெளியிட போகிறாங்க. போக்குவரத்து கழகத்துடைய முக்கியமான தகவல், தமிழக அரசு போக்குவரத்து கழகத்தில் அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போக்குவரத்து கழகத்தில் ஆட்கள் எண்ணிக்கை, ஊழியர்களின் எண்ணிக்கை வந்து குறைவாக இருப்பதால் பணிச்சுமை கண்டிப்பாக அதிகமாக உள்ளது. ஸோ போக்குவரத்து கழகத்துடைய சங்கங்களுடைய கோரிக்கைகள் விரைவில் நிறைவேற்றப்படும். ஸோ போக்குவரத்து கழகத்துடைய ஸ்ட்ரைக் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி ஒன்பதாம் தேதி முதல் நடைபெற்றது. அதன் அந்த நாள்லேருந்து போக்குவரத்து கழகத்தில் தற்சமயம் வந்து பார்த்திங்கன்னா என்ன நடக்குதுன்றது யாருக்குமே இதுவரை தெரியல. ஸோ போக்குவரத்து கழகத்தில் driver, conductor, A E, J E, technical assistant இப்படி அனைத்து விதமான பணியிடங்களை நிரப்புறதுக்கு உண்டான ஒரு பெரிய அரசாணை ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நிதி ஒதுக்கீடு தமிழக இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குடைய பட்ஜெட் கூட்டத்தொடரில் போக்குவரத்து கழகத்தில் இவ்வளவு நிதி ஒதுக்கிடலாம் அப்படின்ற அளவுக்கு நிதிச்சுமை க கண்ட்ரோல் பண்ணி போக்குவரத்து கழக ஊழியர்களுக்கு அதிக அளவில் எடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. தமிழகம் முழுவதுமே டிரைவர் மற்றும் கண்டக்டர் இந்த பணியிடங்கள் அதிக அளவு நிரப்பப்படும். அதனால் கவலையே பட வேண்டாம். ஸோ போக்குவரத்து கழகத்தில் driver, conductor, A E J E, technical assistant எல்லாமே நேரடி நியமனத்தின் மூலமாக நடக்கும். ஸோ சென்ற ஆண்டை போல் ஒரு தேர்வு வைப்பாங்க, அதுக்கப்புறம் ஸ்கில் டெஸ்ட், டிரைவிங் டெஸ்ட் வைப்பாங்க, அதன் பிறகு நேரடி. ஸோ மற்ற எக்ஸாம்ஸ் எல்லாமே டிஎன்பிஎஸ்சி கண்ட்ரோலில் போகும். டிரைவர், கண்டக்டர் எல்லாமே நேரடி நியமனத்தின் மூலம் நடைபெறும். அதனால் கவலையே பட வேண்டாம். ஸோ உண்மைதான், அதற்காக தொடர்ந்து அறிவிப்பு வெளியிடப்பட்டு வருகிறது. நேர்முக தேர்வும் நடைபெற்று வருகிறது. ஆனால் சிலர் இன்றே ஓட்டுநர் பணிக்கு எடுத்து விடலாம் என்று கூறுகின்றனர். தகுதியான நபர்களை தேர்வு செய்ய கண்டிப்பாக சில நாட்கள் ஆகும். ஸோ அந்த ஸ்கில் டெஸ்ட் எல்லாமே ஓட்டுநருடைய நேர்முக தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு எட்நூற்றி முப்பது பேருக்கு நேர்முக தேர்வுகள் எல்லாமே நடைபெற்று வராங்க. அதற்குண்டான பணி நியமன ஆணைகள் பிப்ரவரி முதல் வாரத்தில் வெளியாகுங்க. தமிழக அரசு போக்குவரத்து கழக சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.